தேதி மாத்துறதுங்கிறது ரசிகர்களை ரொம்ப ரொம்ப சோர்வடைய வைக்கும். பொதுவாகவே ஒரு தேதி, இந்த தேதிக்கு rajini படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு மென்டலாக ஃபிசிக்கலாக ப்ரிப்பேர்ட் ஆகிடுவாங்க rajini ரசிகர்கள் எல்லாம். படம் மிஞ்சம், இந்த படம் வசூலை குவிக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து பல படங்களை சொன்னாங்க. ஆனால் எந்த படமும் அந்த அந்த வசூலில் ஒரு 20% கூட தொடர, இந்தியாவின் பல பகுதிகளிலும் வந்து ஒரே நேரத்தில் பல ஆயிரம் திரையரங்குகளில் வெளியாக போகிற படம்ன்றதுனால இந்த படம் பெரிய வசூலை குவிக்கும். இந்த படத்தை வெளியிடுகிற லைக்கா நிறுவனம் இதுவரைக்கும் வந்து இந்த படம் எப்போ வெளியாகும், இந்த படத்தின் ரிலீஸ் தேதி என்ன அப்படிங்கிறதுல ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கல. அப்போ அந்த தேதியில தான் வேட்டையன் வர்றதா இருக்கே, நீங்கள் எப்படி இதை வெளியிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து பொங்கலுக்கு வெளியாகிற புது படங்களால் அதுக்கு ஏதாவது பாதிப்பு வரும், வசூலுக்கு பாதிப்பு வரும், தியேட்டர் கிடைக்கிறதுல சிக்கல் வரும் அப்படிங்கிறதுல இந்த படத்தை வந்து இந்த தேதியில அப்படின்னு சொன்னால் அந்த தேதிக்கு கரெக்டாக கொண்டு வராமல் இழுத்தடிக்கிறது ரசிகர்களை ரொம்ப ரொம்ப சோர்வடைய வச்சிருக்கு. திரைமொழி பார்வையாளர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் இப்போது உருவாகி கொண்டிருக்கிற படம் வேட்டையன். இந்த படம் தான் இந்த ஆண்டில் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகிற ஒரு படமாக பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஆண்டு வந்து அவர் நடித்த ஜெயிலர் படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை குவித்தது, மிகப்பெரிய வசூல், இந்தியா முழுக்க பேசப்பட்ட படம்னா அது ஜெயிலர் தான். அந்த படத்தின் வெற்றிக்கு நிகராக இன்னொரு வெற்றியை சொல்ல முடியாது. அந்த படத்தை இந்த படம் மிஞ்சம், இந்த படம் வசூலை குவிக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து பல படங்களை சொன்னாங்க. ஆனால் எந்த படமும் அந்த அந்த வசூலில் ஒரு 20% கூட தொடர அப்படிங்கிறது தான் உண்மை. அந்தளவு மிகப்பெரிய வசூலை குவித்த படம். அதற்கடுத்து வெளியான rajini கௌரவ வேடத்தில் நடித்த லால் சலாம் படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. இருந்தாலும் அதில் ஒரு கௌரவ வேடம் தான்றதுனால வந்து அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலை அவருடைய இமேஜுக்கு. இப்போ வந்து அடுத்து பெரிய அளவில் எதிர்பார்க்கிற படம் வந்து வேட்டையன். இந்த படம் நிச்சயமாக ஜெயிலர் வசூலை மிஞ்சம் தாண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காரணம் வந்து அதில் rajini மட்டும் இல்லை, ரஜினியோட வந்து இந்திய திரையுலகில் முக்கியமான நடிகர்களாக பார்க்கப்படுகிற அமிதாப் பச்சன், ராணா டகுபதி, முக்கியமாக பகத் பாசில், மஞ்சு வாரியர், இப்படி நிறைய பேர் வந்து அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்தியாவினுடைய ஐகான்கள் அப்படின்னு சொல்கிற அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு படம் அது. இந்தியாவின் பல பகுதிகளிலும் வந்து ஒரே நேரத்தில் பல ஆயிரம் திரையரங்குகளில் வெளியாக போகிற படம்ன்றதுனால இந்த படம் பெரிய வசூலை குவிக்கும். இந்தியாவினுடைய, அதாவது தமிழ் திரையுலகின் முதல் 1000 கோடி திரைப்படம் அப்படின்ற ஒரு பெருமை அந்த படத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலருக்கும் இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் இந்த படத்தை வெளியிடுகிற லைக்கா நிறுவனம் இதுவரைக்கும் வந்து இந்த படம் எப்போ வெளியாகும், இந்த படத்தின் ரிலீஸ் தேதி என்ன அப்படிங்கிறதுல ஒரு உறுதியான நிலைப்பாட்டை எடுக்கலை. படம் முதல்ல அக்டோபர் மாதம் வெளியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அக்டோபர் 10ஆம் தேதின்னு ரிலீஸ் டேட்டே வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க அஃபிஷியலாகவே.
ஆனால் இந்த இந்தியன் 2 வெளியிடுகிற வேலைகளில் அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அந்த படம் முதல்ல வந்து வெளியாகிடணும் அப்படிங்கிறதுல அவங்க தீவிரம் காட்டினாங்க. அதே போல் விடாமுயற்சி படம் வந்து ஒரு முக்கால்வாசி படப்பிடிப்பு நடந்து அதன் பிறகு ஒரு சின்ன கேப் வந்துருச்சு. இந்த 2 குழப்பங்களும் லைக்காவுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அந்த நேரத்தில் வந்து அவங்க வேட்டையினுடைய ரிலீஸ் அந்த வேலைகளில் வந்து அவங்க கவனம் செலுத்தாமல் இருந்தாங்க. அதே நேரம் அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. அப்போ தான் இந்த இந்தியன் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தோட ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அந்த படத்தால் லைக்கா நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட வந்து 150 கோடி வரைக்கும் நஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மையான நிலவரம் என்னன்னு வந்து தெரியாது, அபிஷியலாக என்னன்னு தெரியாது. ஆனால் திரை உலகில் திரை அந்த ட்ரேட் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த வர்த்தகர்கள் சொல்லும் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 250 கோடி மதிப்பில் உருவாக்கப்பட்ட இந்த இந்தியன் 2 திரைப்படம் இது வரைக்கும் வந்து அவங்களுக்கு 120 கோடி கூட வந்து வசூல் தரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 100 கோடிக்கு மேலே வந்து இந்த படம் நஷ்டத்தை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இப்போ இந்தியன் 3 இருக்குது, அந்த படம் வந்து அது நல்லா ஓடுச்சுன்னா இது கவர் பண்ணிடும் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து அது மிகப்பெரிய இழப்பு, மிகப்பெரிய நஷ்டம் அது. அதே நேரம் வந்து விடாமுயற்சி படம் அதுவும் இப்போ தான் திரும்ப ஷூட்டிங் தொடங்கி அதனுடைய இறுதிக்கட்ட வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த 2 படங்களுடைய அந்த இழுபறிக்கு இடையில வேட்டையன் படத்தோட ஒரிஜினல் அந்த ரிலீஸ் டேட் என்னங்கிறத சொல்கிறதுல அவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனுடைய விளைவு என்னென்னா, அந்த அக்டோபர் மாதம் பெரிய படங்கள்னு சொல்லிட்டு 2 படங்கள் வந்து வரிசையில் நிற்கிது. ஒரு படம் சூர்யா நடிப்பில் சிவா இயக்கத்தில் உருவாகி இருக்கிற கங்குவா. அந்த படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அதே நேரம் பெரிய பொருட்செலவில் உருவாக்கியிருக்காங்க. உலகம் முழுக்க வந்து பல ஆயிரம் திரையரங்களில் அந்த படத்தை பல மொழிகளில் திரையிடுவதற்கு வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த படத்தை வந்து அக்டோபர் 10ஆம் தேதி நிச்சயமாக நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு இப்போ படத்தோட தயாரிப்பாளர் ஸ்டுடியோ கிரீன் அறிவிச்சிட்டாங்க. அப்போ அந்த தேதியில தான் வேட்டையன் வர்றதா இருக்கே, நீங்கள் எப்படி இதை வெளியிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து அக்டோபர் 10ஆம் தேதி எந்த படமும் வெளியாகலைங்கிறது அதிகாரப்பூர்வமான தகவல் சார். அதனால் வந்து எங்கள் படத்தை அந்த தேதியில் நாங்கள் கொண்டு வரோம், இந்தியா முழுக்க வெளியிட போகிறோம். அந்த தேதியில் வேட்டையன் உள்பட எந்த படமும் ரிலீஸுக்கு தயாராக இல்லைங்கிறது தான் அஃபிஷியல் செய்தி. அதனால் நாங்கள் எங்கள் படத்தை 10ஆம் தேதி கொண்டாடுறேன்ட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி, அக்டோபர் இறுதியில் தீபாவளி வருது. இந்த தீபாவளிக்கு நிச்சயமாக பெரிய படங்கள் ஏதாவது ஒன்று ரிலீஸ் ஆகணும். வேட்டையன் ஒருவேளை அப்போ ரிலீஸ் ஆகுமான்னு கேட்டால் அந்த தேதியிலும் வேட்டையன் ரிலீஸ் அப்படிங்கிற உறுதியான செய்தி எதுவும் இல்லை அந்த தேதியில். அதனால் என்ன பண்ணாங்கன்னா, ராஜ்கமல் நிறுவனம் அவங்க தயாரிப்பில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி இருக்கிற அமரன் படத்தை தீபாவளி ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுறதா அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த 2 தேதிகளிலும் 2 பெரிய படங்கள் வருது. ஆனால் அந்த படங்களோடு வேட்டையன் படம் வர்ற அறிகுறியே தெரியல.
இப்போ லேட்டஸ்ட்டாக கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, விடாமுயற்சி எப்படியாவது தீபாவளி கொண்டு வந்துடுறதுக்கான வேலைகளில் லைக்கா நிறுவனம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா விடாமுயற்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக வந்து அதனுடைய படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அஜித்துக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் வேற அந்த துணிவு படத்துக்கு பிறகு அவருடைய படம் எதுவுமே வெளியாகலை. விஜய்க்காக வந்து வாரிசு ரிலீஸ் ஆச்சு, அடுத்து லியோ ரிலீஸ் ஆச்சு, இதோ இப்போ வந்து கோட் ரிலீஸ் ஆகுது. அவர் 2 படம் பண்ணிட்டாரு. இந்த இடைப்பட்ட காலத்தில் அஜித் எந்த படமும் பண்ணல, இந்த விடாமுயற்சி மட்டும்தான், அந்த படம் மட்டும்தான் ரிலீஸ் ஆகணும். அதனால் இந்த 2024 அஜித் ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அந்த படத்தை எப்படியாவது தீபாவளிக்கு கொடுத்துடணும். இன்னொன்று, இந்த இந்தியன் 2 நஷ்டம் இருக்கு இல்லையா, இதனுடைய அந்த செட்பேக்லேருந்து எப்படியாவது மீண்டு வரணும்னா இந்த விடாமுயற்சி மூலமாக மீண்டு வரலாம், அதன் பிறகு வந்து வேட்டையனை வெளியிடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் அவங்க இருக்கிறதா சொல்கிறாங்க. நத்திங் அபிஷியல், எதுவுமே வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான் இதெல்லாம் பேசிக்கிறது, அதை வச்சு நான் சொல்கிறேன். அதே நேரம் வந்து கங்குவா ரிலீஸு, இந்த அமரன் ரிலீஸ், இது ரெண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. அந்த அக்டோபர் மாதத்தில் வேட்டையன் படம் வெளிவருவதற்கான சூழல் இல்லை. அப்போ எப்போ அந்த படம் வெளியாகும்? இப்போ இந்த அதுக்கு அடுத்து 2 மாதங்கள் தான் இருக்குது. ஒன்று நவம்பர் மாதம், டிசம்பர் மாதம். நவம்பர் டிசம்பரில் இந்த படம் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரில. ஏன்னா நவம்பர் மாதம் பெரிய திருவிழான்னு ஒன்றும் கிடையாது. டிசம்பர் மாதம் தான் கிறிஸ்மஸ் வருது. அடுத்த சில தினங்கள் நியூ இயர் வந்துடுது. அதுக்கப்புறம் பொங்கல் வந்துடுது. பொங்கலுக்கு அஜித்தோட குட் பேட் அக்லி படம் வந்து வர்றதுக்கான எல்லா வேலைகளும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான வியாபாரம் கூட நடந்துருச்சு. அதனால் இந்த பொங்கல் நெருக்கத்தில் அல்லது இந்த கிறிஸ்மஸ் அந்த டைமில் வேட்டையன் வெளியாகும் போது பொங்கலுக்கு வெளியாகிற புதுப்படங்களால் அதுக்கு ஏதாவது பாதிப்பு வரும், வசூலுக்கு பாதிப்பு வரும், தியேட்டர் கிடைக்கிறதுல சிக்கல் வரும் அப்படிங்கிறதுல அப்படின்ற ஒரு நிலைமை தான் இப்போ இருக்குது. அதனால் இது ஒரு குழப்பமான ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கு. எப்பவுமே rajini படத்துக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து வரவே வராது. ஏன்னா rajini எப்பவுமே அவர் நடிக்கிற படங்கள்ன்றது சாலிடான ஒரு நிறுவனம் தான் அதை தயாரிக்கும். அதாவது மார்க்கெட்டில் ஸ்டெடியாக நிற்கிறது, சொன்ன சொன்ன தேதிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணுறது, சொன்ன சொன்ன விஷயத்தை அப்படி நடத்தி காட்டுற நிறுவனங்கள் தான் ரஜினிக்கு தயாரிப்பாளர்கள் அமைவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கலைப்புலி தானு, அவர் கபாலின்னு ஒரு படம், ஒரே ஒரு படம் தான் rajini வச்சு பண்ணார். ஆனால் ஷூட்டிங்லேருந்து ரிலீஸ் வரைக்கும் விளம்பரங்களும் அப்புறம் எல்லாமே சொன்ன சொன்ன மாதிரி யாரும் எதிர்பார்க்காத மாதிரி பிரம்மாண்டமாக நடத்தி படத்தை மிக பிரமாதமாக உலகம் முழுக்க ரிலீஸ் பண்ணி அது வரைக்கும் வந்த தமிழ் படங்கள் எதுவும் செய்யாத அளவுக்கு 600 கோடிக்கு மேலே மிகப்பெரிய வசூலை அந்த படம் எட்டுச்சு. அதை அபிஷியலாக அறிவிச்சார் கலைப்புலி தானு. எந்த தயாரிப்பாளரும் அது வரைக்கும் வந்து அப்படி சொன்னதே கிடையாது. அபிஷியலாக ப்ரெஸ் மீட் வச்சு சொன்ன ஒரே தயாரிப்பாளர் தான் கலைப்புலி தானு தான். அதே போல் அதுக்கு முன்பு ஏவிஎம் நிறுவனம், அப்புறம் சன் பிக்சர்ஸ் நிறுவனம், இவங்க எல்லாருமே வந்து எந்த வகையிலுமே ஒரு தயக்கமோ, படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த தேதி மாத்துறது, இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. தேதி மாத்துறதுங்கிறது ரசிகர்களை ரொம்ப ரொம்ப சோர்வடைய வைக்கும். பொதுவாகவே ஒரு தேதி, இந்த தேதிக்கு rajini படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு மென்டலாக பிசிக்கலாக ப்ரிப்பேர்ட் ஆகிடுவாங்க rajini ரசிகர்கள் எல்லாம்.
அந்த தேதியில் வந்து செய்ய வேண்டிய வேலைகளெல்லாம் முன்கூட்டியே எல்லாத்துக்கும் பிளான் பண்ணி ஃப்ளெக்ஸ் அடிக்கிறது, பேனர் வைக்கிறது, ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ கொண்டாடுறது எல்லாத்தையுமே வந்து முன்கூட்டியே திட்டமிட்டு கரெக்டாக செய்யக்கூடியவர்கள் அவங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி எல்லாமே ரெடியாக இருக்கிற நேரத்தில் திடீர்னு வேற தேதின்னும் போது அவங்களுக்கு அந்த உற்சாகம் புஷ்ஷுன்னு போயிடும். ஏன்னா கை காசை செலவு பண்ணி தான் அதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த தேதியில் படம் ரிலீஸ் இல்லைன்னா எவ்வளோ பெரிய நஷ்டம் அவங்களுக்கு, என்னென்னலாம் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும், இதெல்லாம் வந்து நினச்சி தான் வந்து ரஜினியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பெரிய தயாரிப்பாளர்கிட்ட போவார். அவங்க சொன்ன தேதிக்கு படத்தை சாலிடாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாரு. ஏன்னா தன் ரசிகர்கள் அதுக்கு தயாராக இருப்பாங்கன்னு. இன்னொன்று, அந்த ஆர்வம் குறைஞ்சிருச்சுன்னாலே படத்துக்கான ஓப்பனிங் போயிடும், படத்தினுடைய தொடர் ஓட்டம் பாதிக்கும், ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் குறைஞ்சிருவாங்க. இந்த மாதிரி சூழலெல்லாம் இருக்குது அதில். இது லைக்கா நிறுவனத்துக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஏன்னா அவங்க ஏற்கனவே rajini நடித்த தர்பார் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது தேதியை மாற்றினாங்க. அதில் ஒரு சின்ன சறுக்கல் ஏற்பட்டுச்சு. அதே போல் காலா பண்ணும்போது கூட வந்து அவங்களால வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டதாக சொல்லுவாங்க. இப்போ வந்து வேட்டையனை அதே போல் ரெண்டுங்கட்டானா வந்து நிற்க வச்சிருக்காங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு, அமிதாப் rajini இணையறாங்க, இந்தியா முழுக்க படத்தை எதிர்பார்க்குறாங்க, ரிலீஸ் ஆக போகுது. அப்படிப்பட்ட சூழலில் இந்த படத்தை வந்து இந்த தேதியில் அப்படின்னு சொன்னால் அந்த தேதிக்கு கரெக்டாக கொண்டு வராமல் இழுத்தடிக்கிறது ரசிகர்களை ரொம்ப ரொம்ப சோர்வடைய வச்சிருக்கு. இது வந்து எப்போ ரிலீஸுங்கிறத அவங்க தான் வந்து வெளிப்படையாக தெளிவாக உறுதியாக வந்து அறிவிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த உற்சாகம்ங்கிறது ரசிகர்கள்கிட்ட காணாமல் போயிடும். எப்பவுமே ஆறின பண்டம் ஆறின பண்டம் பழம்பண்டம் சொல்லுவாங்க. அது போல் இது ஆறி போச்சுன்னா வந்து அப்புறம் வந்து ரசிகர்களை திரும்ப அந்த மூடு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும். rajini படம் பற்றிய இன்னொரு அப்டேட் என்னென்னா, jailer 2. இப்போ ஏற்கனவே கூலி படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு, ரஜினிகாந்த் அதில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்தோட மூணாம் கட்ட படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. படம் வந்து அவங்க எப்படி திட்டமிட்டாங்களோ அந்த தேதிக்குள்ளே முடிந்துடும் அப்படிங்கிற ஒரு உறுதியான நிலை தான் இப்போ தெரியுது. ஏன்னா திட்டமிட்டபடி கரெக்டாக அந்த ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இந்த ஆண்டு இன்னொரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக போகுது rajini படம் பற்றி. அது வந்து rajini மீண்டும் நெல்சனோடு இணைந்து நடிக்கிற படம். அதுதான் ஜெயிலர் படத்தோட தொடர்ச்சி, இரண்டாம் பாகம், jailer 2 அப்படிங்கிற பேரில் வந்து அந்த படம் வெளிவரவிருக்கு. இந்த படம் பற்றிய அறிவிப்பு அஃபிஷியலாகவே வந்து விரைவில் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்பு வந்து இந்த படத்தில் பங்கேற்கிற கலைஞர்கள் சிலர் இந்த படம் குறித்த செய்திகளை வந்து அவங்க பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டாங்க. அதில் முக்கியமான செய்தி என்னென்னா, யோகி பாபு அவர் அந்த படத்தில் படம் ஃபுல்லாக வர்ற மாதிரி ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாராம் jailer 2ல். அதை வந்து அவர் ஒரு நிருபர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. அது வந்து வைரல் ஆயிடுச்சு, இணையம் முழுக்க வந்து அதுதான் பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ jailer 2ங்கிறது உறுதியாயிடுச்சு. சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்க, நெல்சன் இயக்குறாரு.
இந்த படமும் 2025லேயே வெளிவந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா 2025ங்கிறது ரஜினியோட பொன்விழா ஆண்டு. அவர் நடிப்பு துறைக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடையுது. அதை கொண்டாடுற விதமாக கூலி படம், அதுவும் சன் பிக்சர்ஸ் தான். அடுத்து jailer 2, அதுவும் வந்து சன் பிக்சர்ஸ் தான். இந்த இரண்டு படத்தையும் அந்த 2025லேயே வந்து வெளியிட்டு ரஜினிக்கு அந்த அவருடைய அந்த 50வது ஆண்டு பொன்விழா ஆண்டை கொண்டாடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமாக இருக்குது. இது பற்றிய அறிவிப்புகளை வந்து விரைவில் அவங்க வெளியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா அன்அஃபிஷியலாக நிறைய செய்திகள் வந்துடுச்சு. இன்னும் வந்து சன் பிக்சர்ஸ் அவங்களுடைய பக்கத்தில் இதை அஃபிஷியலாக வெளியிடல, அவ்வளோதான். மற்றபடி ஜெயிலர் 2ங்கிறது உறுதியாயிடுச்சு. இப்போதைக்கு ரஜினியோட படங்கள் வேட்டையன், கூலி, jailer 2 இந்த 3 படங்களும் அடுத்தடுத்து ரிலீஸுக்கு தயாராக போகுது.